வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது எப்போதும் போல மல்மல் காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத வீடியோ பத்தி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குற சாரி ஃபுல்லாவே மல்மல் காட்டன் சாரி தான். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரி தான். இது ஜெய்ப்பூர் காட்டன் சாரி தான். இது வந்து இங்க பண்றது கிடையாது. அதே மாதிரி இந்த சாரியில வந்து நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரி நீங்க ஆர்டர் போட்டு இந்த சாரி வரதுக்கு அஞ்சுல இருந்து ஏழு நாள் ஆகும். சப்போஸ் ஒரு ஒன் ஒரு நாள் ரெண்டு நாள் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல டிலே ஆகும். அது நீங்க கொஞ்சம் பொறுத்து வாங்கிக்கணும். ஏன்னா அது ஒரு பெரிய கம்ப்ளைண்டா நமக்கு வருது. அஞ்சு நாள் சொன்னீங்க, ஏழு நாளைக்குள்ள வந்துருன்னு சொன்னீங்க, ஆனா வரல, டிலே ஆகுதுன்னு. அது வந்து நம்ம கொரியர் போடலைன்னா அது நம்ம தப்பு. ஆனா கொரியர் நம்ம போட்டுடுறோம், அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல வரதுக்கு உங்களுக்கு டைம் எடுக்குது. ஓகேங்களா? இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து எயிட்டி சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. ரன்னிங் பிளவுஸாவே வரும். மேக்சிமம் அந்தந்த சாரிக்கு என்ன பிளவுஸ் காட்டியிருக்கோமோ அந்த சாரி கண்டிப்பா வந்துரும். ஏதாவது ஒரு டைமு ஒரு சாரில இருந்து இன்னொரு பிளவுஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அது எதுக்காக அப்படின்னா, இப்ப அந்த லாட்டு இப்ப ஒரு சாரி வந்து ப்ரொடக்ஷன் பண்றாங்கன்னா அந்த டைம்ல பண்ற லாட்டுல அதே சாரி பிளவுஸ் வந்துரும். சில சமயம் அந்த சாரியோட ஸ்டாக்கு காலியானதுக்கு அப்புறம் புதுசா ப்ரொடக்ஷன் பண்ணும்போது சில சமயங்கள்ல அந்த பிரிண்டிங்கை மாத்திருவாங்க, பிளவுஸோட பிரிண்டிங்கை மாத்திருவாங்க. அதனால சில சமயங்கள்ல பிளவுஸ் மாறி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அது ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா மேனுஃபேக்சர் என்ன பண்றாங்களோ அதுதான் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த சாரி வந்து வெயிட் பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி கிராம்ல இருந்து ஃபோர் செவன்டி ஃபைவ் கிராம் வரைக்கும் இருக்கும். இந்த சாரி ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி சாஃப்டா இருக்கும். மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. இதை நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஸ்டார்ச் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டாதான் கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னா நீங்க தாராளமா ஸ்டார்ச் போட்டுக்கலாம். மற்றபடி ரெகுலர் யூஸுக்கு யூஸ் பண்றதுக்கு இதுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியமே கிடையாது. ஸ்டார்ச் போட வேண்டியதும் இல்லை. இன்னொரு விஷயம், இதுல என்ன ஒண்ணு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த சாரி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரி. அதை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு பிளவுஸ் பீஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பிளவுஸ் பீஸ்ல ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி நீங்க தீயில போட்டு எரிச்சு பாத்தீங்கன்னா அதுல வந்து சாம்பல் வந்தா அது பியூர் காட்டன். ஓகேங்களா? சாம்பல் வராம நம்ம பிளாஸ்டிக் எரிச்சா எப்படி ஒரு கம்பு மாதிரி ஒரு மாதிரி கல்லு மாதிரி வரும். அந்த மாதிரி வந்தா அது மிக்சடு. ஓகேங்களா? இதை வந்து தாராளமா நீங்க டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம நிறைய பேருக்கு வந்து பியூர் காட்டன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு கொடுத்தாலும் அது வந்து பியூர் காட்டன் மாதிரி தெரியாது, சிந்தட்டிக் அப்படிம்பாங்க. இப்ப இந்த சாரி வந்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஆனா யாரும் இதை பாப்ளின்னு சொல்லல. ஒரே ஒருத்தவங்க சொன்னாங்க இது பாப்ளின் அப்படின்ட்டு. பாப்ளின் இவ்வளவு தின்னா வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நான் பார்த்தது கிடையாது. நான் பாப்ளின் வந்து நம்ம ஸ்கூல் யூனிஃபார்ம் இந்த மாதிரிலாம் தைக்கும் போது பாப்ளின்ல தான் தச்சு யூஸ் பண்ணியிருக்கோம். அப்ப அது தெரியும், திக்கா இருக்கும். பாப்ளின்னால திக்கா இருக்கும் நான் பார்த்திருக்கேன். ஆனா தின் பாப்ளின் எப்படி இருக்குங்கிறது நான் பார்த்தது இல்லை, அதனால எனக்கு தெரியல. இப்ப இந்த இதுக்காக தான் நான் அந்த டவுட்டை கிளியர் பண்ணதுக்கு சொன்னேன். நீங்க எரிச்சு பார்த்தீங்க, அது சாம்பல் வந்துச்சுன்னா அது பியூர் காட்டன். ஏன்னா காட்டன் வந்து நமக்கு பஞ்சுல இருந்து வருது, கரெக்டுங்களா? அப்ப அந்த பஞ்சு வந்து எரிக்கும் போது அது சாம்பலா தான் போகும். ஆனா பாப்ளின் மத்ததெல்லாம் பிளாஸ்டிக் மிக்சிங்ல வருது. அப்படிங்கும் போது அது பிளாஸ்டிக்கோட தன்மையோட இருக்கும். இதை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு டவுட் இருந்தா நீங்க செக் பண்ணி பாத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய பேருக்கான ஒரு டவுட்டு, இது ஒரிஜினல் ஜெய்ப்பூர் காட்டனா அப்படின்னு கேக்குறீங்க. இந்த சாரியே ஜெய்ப்பூர்ல இருந்து தான் வருது. நான் வந்து கையில இருந்து கொடுக்கல, அதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க எனக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் மேனுஃபேக்சருக்கு ஆர்டர் போடுறேன், அவங்க உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுறாங்க. அதனால ஜெய்ப்பூர்ல இருந்து மட்டும்தான் இந்த சாரி வரும். அதனாலதான் உங்களுக்கு ஃபைவ் டு செவன் டேஸ் ஆகும் அப்படின்னு நான் சொல்றது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னுடைய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களோட லைக்கு, கமெண்ட், உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் இந்த இது எல்லாமே தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. இது வரைக்கும் நீங்க வந்து ஆல்ரெடி நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்துட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த சாரி மட்டும் போடல, வேற நிறைய வெரைட்டி சாரீஸ் போட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கணும், டெய்லி என்ன மாதிரியான சாரீலாம் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன சாரீலாம் வருது, அதே மாதிரி என்ன கலர்ல சாரி கிடைக்கு, என்ன டிசைன்ல கிடைக்கு, அதோட ரேட்டு என்ன, எங்க கம்மியா இருக்குதுன்னு நீங்க கம்பேர் பண்ணி கூட நம்ம கிட்ட ஆர்டர் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் போட்டுக்கலாம். அதே மாதிரி நிறைய வீடியோ, நிறைய சாரீஸ் வந்து சேம் கலர்ல இருக்கும், ஆனா குட்டி குட்டி டிசைன் மாறி இருக்கும். அதை நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த ரெண்டு கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ் இருக்கும். நீங்க அதை கவனிச்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இப்போ இந்த சாரி பாருங்க, ஒரு மாதிரி ஒயிட் கலர் தான், நான் ஒரு மாதிரி டிசைன். அடுத்த சாரி பாருங்க, இது ஒயிட் கலர், அதுல வேற டிசைன் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். அதை நீங்க கவனிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் போட்டுக்கலாம். அதே மாதிரி ரிட்டர்ன் பாலிசி சொல்லிடுறேன். மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் இல்ல கலர் டோட்டலி நம்ம சேஞ்ச் பண்ணி அனுப்புனாலும் கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்ல உங்களுக்கு சாரி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு சாரி பிடிக்கல, அந்த கலர் பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பா ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். ஆஹ் நீங்க வந்து கலர் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி கலரை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த கலர் தான் வேணும்னா அந்த கலர் நீங்க எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரிட்டர்ன் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல எங்கேயுமே சொல்ல முடியாது, யாருமே சொல்ல முடியாது. நம்மளோட தப்பு இருக்கும்போது கண்டிப்பா ரிட்டர்ன் எடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதனால நான் ரிட்டர்ன் எடுத்துப்பேன். ஆனா உங்களுக்கு நீங்க சாரி வந்ததும் ஓபன் பண்ணும்போது வீடியோ கண்டிப்பா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வீடியோ எடுத்தீங்கன்னா மட்டும்தான் அதுல என்ன டிஃபெக்ட் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும், நீங்களும் காட்ட முடியும். அதே மாதிரி ஏதாவது ப்ராடக்ட் மிஸ் ஆயிருந்தாலும் நீங்க அதை நமக்கு சொல்ல முடியும். ஏன்னா நிறைய ஆர்டர் போடும்போது ஏதாவது ஒண்ணு ரெண்டு மிஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா நமக்கு தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா வீடியோ எடுத்து காட்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம வந்து அதை ரிட்டர்ன் பண்ணியோ இல்ல ரீப்ளேஸ் பண்ணியோ நம்ம ரீஃபண்டோ இல்ல ரீப்ளேஸோ பண்ணி கொடுத்துருவோம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதுல உங்களுக்கு பிடிச்ச நிறைய சாரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல ஏதாவது ஒரு சாரி பிடிச்சிருந்தா ஆர்டர் போட்டுக்காங்க. இது வரைக்கும் நீங்க மல்மல் காட்டன் வாங்கினதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்பதான் பாக்குறேன் அப்படின்னா தாராளமா நீங்க ஒரு சாரி ஆர்டர் போட்டு பாருங்க. ஏன்னா இதுல நிறைய டிசைன் இருக்கு, நிறைய கலர் இருக்கு. இப்போ ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி ஒவ்வொரு மாதிரியான சாரி வேர் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு இந்த சாரி ரொம்பவே ஒர்த்தான ஒரு சாரி தான். இந்த வீடியோவை இதுவரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.